இவரை கொல்வதற்காக அவங்க திட்டம் போடுறாங்க, அவரை கொல்றதுக்கு ஒரு திட்டம் போடுறாரு. அந்த மாதிரி போயிட்டுது. அந்த மாதிரியான ஒரு சந்தேகமும் ஒரு சூழ்நிலைக்கும் நான் போயிருந்தேன், எனக்கு அதுதான் நடந்திருக்கு.
உங்க மூலியமாவும் எல்லா இதுவும் மூலியமும் இப்போ தேவராஜ் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்ட பிறகு இப்போ நாளைக்கு அவருக்கே ஒரு அச்சுறுத்தலும் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுடைய பேரை சொன்னாவே அப்படி கையால் அப்படி முறுக்கேறிடும், துப்பாக்கி தூக்கி குத்துவார், பெட்ஷீட்டை தூக்கி வீசுவார், கிழிப்பார். ஆஃப் பண்ண வீடியோவை நம்ம அடுத்து பேசுவோம் பாரு, உடனே யூரின் போயிட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு கல்ல கல்ல 4 குத்து குத்திட்டு அப்புறம் டீயை குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாயிரும். அந்த மாதிரி அந்த மூர்க்கம் தான் அவர் வந்து இவ்வளோ கொலைகள் செய்கிறதுக்கு காரணம். கொளத்தூர் மணியண்ணன் மூலமாக பிரபாகரனோட நேரடியாக பேசியும், பிரபாகரன் வீரப்பனோட தொடர்பு எங்களுக்கு வேண்டாம், வீரப்பன் கொடுக்குற பணமும் வேண்டான்னு சொல்லி மணியண்ணன் சொல்லி மணியண்ணன் அதை வந்து இங்கே சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ எம்என் அப்படிங்கிற அந்த தேவராஜ் நான் தான் கடைசி 5 நாள் வரைக்கும் தொடர்பு இருந்தேங்கிறது அவரே சொன்னாலும் கூட காவல்துறை அதை ஒத்துக்குமான்னு தெரியல. இவங்க சொல்கிற கதை எல்லாமே போய் வேனுடைய செட்டப்பே வேறு மாதிரி இருக்குது. அந்த வேன் அதிரடிப்படையில் எதுக்காக வந்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது 99 2000 2001 காலகட்டத்தில் எஸ்டிஎஃப்னுடைய சீஃபாக இருந்தவர் பாலச்சந்தர், கிட்டத்தட்ட 6 அடி உயரம் இருக்கக்கூடிய மனிதர். அந்த காலகட்டங்களில் சுமோ மட்டும்தான் காவல்துறைக்கு அனுமதிக்கப்பட்ட உயரமான வாகனம்.
ஆமாம்,
அது ஒன்று தான். அதை விட்டு அம்பாஸ்டர் தான். அம்பாஸ்டர் காரில் அவரால் உட்கார முடியாது, உயரம் குறைவாக இருக்கும், உட்கார முடியாது.
கால் மடக்கி உட்கார முடியாது.
அவர் ட்ராவல் பண்ணுறதுக்கு வசதியாக ஒரு வேன் வேணுங்கிறாங்க. அப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் டெம்போ ட்ராவலர் வேன் வந்தது, ஒரு வண்டி எக்ஸ்ட்ரா இருக்குது பயன்பாட்டுக்கு, வேறு ஸ்டேஷனுக்கு மற்றதுக்கெல்லாம் அனுப்பணும் போகணும். அந்த வண்டிக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, எஸ்டிஎஃப் டியூட்டிக்கு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. அந்த வண்டி தான் வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அதிரடிப்படை, கர்நாடக அதிரடிப்படை யாருமே 2004 வீரப்பன் ஆப்ரேஷன் முடிய வரைக்கும் அவங்களுடைய வாகனத்துக்கு கவர்மெண்ட் நம்பர் எழுதுனதில்லை, கவர்மெண்டுடைய போலீஸ் வெஹிக்கிள்னு எழுதுனதில்லை. மங்களூர் கணேஷ் பீடி, விநாயகா ட்ராவல்ஸு, எக்காலக்ஸு, சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய அலீம் பீடி, இந்த மாதிரி கம்பெனியினுடைய பெயர்களை எழுதி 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 அதில் தான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா வீரப்பன் போலீஸ் வண்டி தெரிஞ்சால் சுற்றுவாருங்கனால அந்த அடிப்படையில் இந்த வண்டிக்கு ஹாஸ்பிட்டல் பேர் எழுதி ஓட்டிகிட்டு இருக்காங்க, ஆம்புலன்ஸுங்கிற பேரில் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
எஸ்கேஎஸ்ன்னு ஏதோ
அதில் பாலச்சந்தர் உட்கார்றதுக்கும் அவரோட எதிர் ஆள் உட்கார்ந்து பேசுகிறதுக்கு வசதியான சீட் செட்டப்புக்காக அந்த வண்டியை வச்சுருக்காங்க. பாலச்சந்தர்லேருந்து போனதுக்கப்புறம் அந்த வண்டி வேறு ஏதாவது ஆப்ரேஷனுக்கு போகிறது வர்றது இந்த மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்துறதுக்காக அஃபீஷியலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தவிர இது பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டதும் இல்லை, உள்ள கேமரா வைக்கப்பட்டதும் இல்லை, அதில் கம்யூனிகேஷன் ஒரு வெண்ணாயும் கிடையாது.
இல்லை, தாய்லாந்துலேருந்தோ ஏதோ ஒரு கேமரா,
அதெல்லாம் முழுக்க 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 போய் இதெல்லாம் இவங்க வந்து இந்த வேனை உருவாக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே திட்டம் போட்டதும் கிடையாது.
ஒரு சாமி கேலண்டர் பின்னாடி இருந்தது.
மிஸ்டர் எக்ஸ் அவரை சிலோனுக்கு கொண்டுட்டு போகிறேன்னு சொல்கிறதும் கிடையாது. கொளத்தூர் மணியண்ணன் மூலமாக பிரபாகரனோட நேரடியாக பேசியும், பிரபாகரன் வீரப்பனோட தொடர்பு எங்களுக்கு வேணாம், வீரப்பன் கொடுக்குற பணமும் வேண்டான்னு சொல்லி மணியண்ணன் சொல்லி மணியண்ணன் அதை வந்து இங்கே சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு பிறகு பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு இலங்கைக்கு ஒரு தப்பிச்சு போகிறேன்னு சொன்னான்னா என்ன பைத்தியக்காரனா? அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, வீரப்பனுக்கு இந்த காட்டுக்குள்ளேருந்து 100 அடி வெளியில் வரனா வரமாட்டார். வந்தால் என்னை போலீஸ் பிடிச்சிருவாங்கிறது தெரியும். 10 நிமிஷம் நான் வெளியில் போனால் என்னை பிடிச்சிருவாங்க பாரு. அதே மாதிரி அவருடைய ஆளுங்க பல பேர் போய் மாட்டிருக்காங்க.
அந்த உள்ள இடத்துல மட்டும்தான் போலீஸ் பலவீனமானவன், வெளியில் வந்தால் தூக்கிடுவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அது அவருக்கு தெளிவாக தெரியும். அப்படியே ஒரு வேளை தன்னுடைய விருப்பத்துக்கு குடும்பத்தை பார்க்கணும், அந்த மாதிரி பல காரணங்களால் வீரப்பன் வெளியில் வந்தாலும் சேத்துக்குழி வந்திருக்க மாட்டார். அதனால் இவங்க சொல்கிற கதை முழுக்குமே போய் ஒன்றே ஒன்று என்ன நடந்தது என்ன அப்படிங்கிறதே ஒரு வெட்ட வெளியே இவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா அதில் விஜயகுமார் ஹீரோவாக இருக்க மாட்டார், செந்தாமரைக்கண்ணனுக்கு வேலை இருக்காது, சண்முகவேலுக்கு வேலை இருக்காது. எக்ஸ்பிளைன் பண்ணி அதை டெவலப் பண்ணி எப்படி ப்ராசஸில் கொண்டு போகணும்னு கொண்டு போனது பூரா துரைப்பாண்டியன், செஞ்சது பூரா தேவராஜ். அந்த கிரெடிட் துரைப்பாண்டியன், பாண்டிக்கண்ணன், தேவராஜ் இந்த 3 பேருக்கு தான் வர வேண்டியதாக இருக்கும். இவங்க 3 பேரையும் ஓவர்லுக் பண்ணி இந்த டீம் ஜனாதிபதி அவார்டு வரைக்கும் வாங்கிட்டாங்க.
இப்போ வந்து அவங்க முத்துலட்சுமியோ இல்லை வித்யாராணியோ எங்களுக்கு வந்து எங்களுக்கு கிளியராக சொல்லுங்க, நீங்கள் மர்மத்தை எங்களுக்கு வந்து விடுவீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எங்கள் அப்பாவை பற்றி பேசிட்டு இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு மனசு வருத்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் வெட்ட வெளிச்சமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இவங்க சொல்லி தானே சார் ஆகணும்.
இல்லை, அவங்களுக்கு அந்த அடிப்படை புரிதல்லாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலைங்க.
ஏன்னா இப்போ என்னோட அப்பாவாக இருந்தால் கூட நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன், எப்படி நடந்ததுன்னு சொல்லுங்க. எங்கள் அப்பா இறந்து போயிட்டார், நான் ஒத்துக்கிறேன். எங்கள் அப்பா பல குற்றங்கள் பண்ணியிருக்காரு, அவர் ஒன்று அவர் பல பேருக்கு நல்லவன்றாரு, பல பேர் கெட்டவன்றாரு, அதெல்லாம் என்னோட போகட்டும். ஆனால் எனக்கு எங்கள் அப்பா எப்படி இறந்தாருன்றது எனக்கு தெரியணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தானே சார் ஆகும்.
அவங்களுடைய நோக்கம் தங்களுடைய அப்பா எப்படி இறந்தார் அதை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஒரு துளியோடு கிடையாது. அவங்களுடைய நோக்கம் வேறு மாதிரி தான் இருக்குது. அதை நோக்கி தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த ஆர்வம் கிடையாது. சமூக அக்கறையுள்ள சாதாரண குடிமகனாக இருக்கிற பலர் தான் இதை பற்றி நாங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான தேடுதலோடு தான் அவங்க போயிட்டுருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க இந்த ஆப்ரேஷனுடைய மையமாக இருந்து இதை வீழ்த்தினதில் துரைப்பாண்டியன், பாண்டிக்கண்ணன், அவரோட சேர்ந்திருக்கிற அந்த இன்டெலிஜென்ட் டீம்.
இப்போ தேவராஜுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா சார்?
தேவராஜுக்கு தமிழ்நாடு அதிரடிப்படை அல்வா தான் கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் கொடுக்கல. எனக்கு தெரிய துரைப்பாண்டியன் கொளத்தூர் ஸ்டேஷன் எஸ்ஐயாக இருந்து இங்கேருந்து எஸ்டிஎஃப்லேருந்து ப்ரொமோஷன் கிடச்சி ரிலீவ் ஆகி வெளியில் போகும்போது 37,000 ரூபாய்க்கு வாங்கின ஒரு மோட்டார் சைக்கிளை 26,000 ரூபாய்க்கு விற்கிறார். விற்று 16,000 ரூபா பணத்தை தேவராஜ் கொடுத்து அவர் 10,000 ரூபாய் எடுத்துகிட்டு இங்கேருந்து பாத்திரத்தை பட்டிட்டு சென்னைக்கு போகிறார். அதிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் தேவராஜுக்கு என்னவோ அவரால் முடிஞ்ச சில உதவிகளை செஞ்சுட்டுருக்காரு. அவருடைய மக குழந்தைகள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அந்த கட்டத்தில் இறந்து போயிட்டு அந்த சிகிச்சைக்காக விஜயகுமாருக்கு ஒரு தகவல் சொல்கிறார்.
இறந்து போயிட்டாங்க.
ஒரு 10,000 ரூபா அவருடைய அக்கௌண்ட்லேருந்து அனுப்பிவிட்டு அப்போ சென்னையினுடைய ஜாயின்ட் கமிஷனர் அந்த சாரங்கனுக்கு சொல்கிறாரு. அவர் ஒரு 26,000 ரூபா அனுப்பி விடுறாரு, இவருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காரு. இதுதான் அவர் பண்ண உதவி. அது அவர் ஃபோன் பண்ணி சொன்னதெல்லாம் சிலர் சொல்கிறாரு.
இல்லை சார், இது வரைக்கும் நடந்தது எப்படியோ சார், இப்போ வந்து உங்கள் மூலியமாகவும் எல்லா இதுவும் மூலியமும் இப்போ தேவராஜ் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்ட பிறகு இப்போது நாளைக்கு அவருக்கே ஒரு அச்சுறுத்தலும் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
எங்களுக்கு தேவராஜ் யாருன்னே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் விஜயகுமார் தன்னுடைய நூலில் அந்த சில வேலைகளை சொல்லியிருக்காரு, ட்ரேடர் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவர் இவரல்லன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தேவராஜை காப்பாற்றவும் முடியாது, அணைச்சி கொண்டு போகவும் முடியாது, கழட்டி விடவும் முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சிக்கலில் தான் இருக்காங்க. அதையும் கடந்து எங்களால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஜேர்னலிசம் ஃபீல்டில் கொஞ்சம் நான் மட்டும் என்ன சொல்ல முடியாது, என்னோடு இந்த துறையில் கிட்டத்தட்ட ஒரு 25 ரிப்போர்ட் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
ஒரு 4 நாளைக்கு செய்தி என்னன்னாக்கா 89 பேருக்கு இது கொடுத்துட்டாங்க, சதாசிவா கமிஷனில் பாதிக்கப்பட்ட மக்கள்னு சொல்லி.
அதில் வந்து ஒரு சில கோடிகள் தான் செலவாயிருக்கு. மிச்சம் 3 கோடிக்கு மேலே இருக்க பணத்தை நீங்கள் உடனடியாக பொது வெளியில் வச்சு அந்த மிச்ச பாதிக்கப்பட்டவர்களை யாருன்னு நீங்கள் அந்த 192 பேரில் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை பொது வெளியில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்கு. ஸோ அதை வந்து அவங்க கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், ஏன்னா கோர்ட்டோட உத்தரவு அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி இதை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத பொதுவெளியில் வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வரும் அப்படின்னு உங்களுடைய அந்த தரவுகள் சேகரிப்பில் உங்களுக்கு ஏதாவது தெரிய வருதா?
ஏற்கனவே செந்தாமரைக்கண்ணன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாருங்க, கொல்லப்பட்டது வீரப்பன், கொன்னது எஸ்டிஎஃப், அதுலேருந்து சந்தேகம் இல்லை. அதுக்குள்ளே என்ன நடந்தால் நீங்கள் அதை எழுதிட்டு போங்க. நாங்கள் எங்களுடைய சோர்ஸை காட்டி கொடுக்க முடியாது, சோர்ஸை காப்பாற்றணும், சோர்ஸ் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால் நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொன்னாலும் அதை நீதிமன்றம் ஏற்கிற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இப்போ நீதிமன்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் வழக்கை தாண்டி விவகாரங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஊடகங்கள் செய்ய வேண்டிய வேலையும் பொதுமக்கள் கேட்க வேண்டிய கேள்விகளையும் நீதிபதிகளே பல இடத்துல கேட்க ஆரம்பிச்சுறாங்க.
ம்
அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்குத்தப்பான சிக்கலில் இதை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் வரலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சதாசிவா கமிஷனுடைய குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக அந்த நிதியை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பல குளறுபடிகள் இருக்குது. ஏன்னா சதாசிவா கமிஷன் அமைக்கப்பட்டு ஒரு 90 நாள், 100 நாள், 3 மாதம் அல்லது 6 மாதம் அப்படிங்கிற அந்த காலக்கெடுக்குள்ளே விசாரித்து முடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த விசாரணையில் எங்களால் இவ்வளோ பேர் தான் விசாரிக்க முடிஞ்சது. இன்னும் பலர்கிட்ட தரவுகள் இருந்தும் ஆதாரங்கள் இல்லை. அதனால் அவங்க எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாக நிவாரணம் தேடிக்கலாம்னு ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் இப்போவும் நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் கொல்லப்பட்டிருக்காங்க, எங்களுக்கும் கிளைம் கொடுங்க, மறு விசாரணை பண்ணுங்கன்னு நீதிமன்றத்துக்கு சிலர் போயிட்டுருக்காங்க, நாளைக்கும் போவாங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட வழக்கெல்லாம் விசாரிக்கும் போது அரசும் காவல்துறையும் இது எங்களுக்கு பொறுப்பு இல்லை, கடந்த காலத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்க முடியாது. சில விஷயங்களை கொடுத்தே ஆக வேண்டும். ஆனாலும் தமிழ்நாடு அதிரடிப்படையில் வீரப்பன் தேடுதல் தொடர்பாக ஒரு 3 பக்கம் 4 பக்கம் பேப்பரை தவிர ஒன்றுமே கிடையாது.
ம்
எல்லாமே விஜயகுமார் இருக்கும்போதே எடுத்துகிட்டு போயிட்டாருங்கிறாங்க.
ம்
தமிழ்நாடு அதிரடிப்படை என்னைக்கு ஆரம்பிச்சது, யார் யாரெல்லாம் ஆஃபீஸராக இருந்தாங்க, அவங்க எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிற தரவுகள் கூட எஸ்டிஎஃப்னுடைய ஹெட் ஆஃபீஸில் இல்லை, சத்தியமங்கலத்தில்.
ம்
இந்த கண்டிஷனில் இருக்காங்க. ஆனால் கர்நாடகா அதிரடிப்படை எஸ்டிஎஃப்னுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் ஆவணப்படுத்தி வச்சுருக்காங்க, ரெக்கார்டிங்களாக வச்சுருக்காங்க. எந்தெந்த ஆப்ரேஷன் யார் கலந்துக்கிட்டாங்க, யார் தகவல் கொடுத்தாங்க.
ம்
தமிழ்நாடு காவல்துறை சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஸ்காட்லாண்டு யாருக்கு அடுத்தபடியாக, இன்னும் சொல்ல போனால் ஸ்காட்லாண்டு யார்டுக்கும் அட்வான்ஸாக கூட சில வேலைகள் செஞ்சுருக்காங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் எந்த தரவுகளுமே தங்க இல்லாமல், எதை பற்றியும் வெளிப்படையாக சொல்லாமல் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கான நஷ்டீட்டை கொடுன்னு சதாசிவா கமிஷன் சொல்லியிருக்குங்கிறதெல்லாம் இருக்கிறத விட எங்களுடைய சோர்ஸுகளுக்கு நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம் அப்படிங்கிற வெளிப்படையான தரவுகள் எதுவுமே எங்கள்கிட்ட கிடையாது.
ம்.
ஆனால் கர்நாடகா வெறும் 250 ரூபாயிலிருந்து 17 லட்ச ரூபா வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் ரிவார்டு கொடுத்தாங்கிற ஆவணம், ஆமாம் எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க.
இன்ஃபார்மர் கொடுத்ததெல்லாம் கூட அவங்க எழுதி வச்சிருக்காங்க. பரிசல் ஓட்டிட்டு போனவங்களுக்கு கூட 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ M1 அப்படிங்கிற அந்த தேவராஜ் நான் தான் கடைசி 5 நாள் வரைக்கும் தொடர்பு இருந்தேங்கிறது அவரே சொன்னாலும் கூட காவல்துறை அதை ஒத்துக்குமான்னு தெரியல. ஆனால் காவல்துறையில் விஜயகுமாரனுடைய நூலில் சொல்கிறார், 17ஆம் தேதி வரைக்கும் அவர் தொடர்பில் இருந்தார்.
ஓ, சொல்றாரா சார்?
ஆமாம் சொல்கிறார். 18ஆம் தேதி எங்களுடைய மிஸ்டர் எக்ஸ் அனுப்பின நபர் தான் நான் அப்படின்னு சொல்லி வெள்ளத்தோட தான் போய் வேனில் ஏற்றி கூப்பிட்டு வந்தான்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ 17ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸ் அப்படிங்கிற நபரும் M1 அப்படிங்கிற நபரும் தொடர்பில் இருந்தால் சொல்கிறார்.
நாகேஷ்ன்னு நினைக்கிறேன் இல்லை சார், அவரோட உறவினர் பேர், ராஜ்குமாரோட உறவினர் நாகேஷ் தானே சார்?
ஒரு நாகேஷ்.
அவர் பேசியிருப்பாரு. அதாவது ஒரு சக்கரை தண்ணியை தட்டில் போட்டாரு, ஒரு இலைய வந்து இப்படி தேய்ச்சாரு, அது அப்படியே கேக் மாதிரி ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி காட்டுல வேற என்னென்னலாம் அதிசயங்கள் நீங்க பார்த்த வரைக்கும்?
இது கிழங்கு நிறையா கொடுத்துருக்காங்க. கிழங்கு எல்லாம் மண்ணிலிருந்து நோண்டி எடுத்து அதை தேனில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இலையை சக்கரை தண்ணியில் கரைச்சி விட்டாங்கன்னா அது அல்வா மாதிரி கெட்டி ஆயிரும். அந்த தண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
அது எல்லாமே வீரப்பனுக்கு மட்டும் இல்லை, காடுகளுக்குள்ளே தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிற எல்லாருக்குமே அந்த மாதிரியான இலைகள், மரங்கள், காய்கள் இதெல்லாம் பற்றி தெரியும். அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காரு. அசைவ உணவுகள் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வீரப்பனை பொறுத்த வரைக்கும் நம்ம போகும்போது ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு உணவை தயார் பண்ணி கொடுப்பார்.
ம். நீங்க வந்து உங்களோட இதை பத்தி சொல்லும்போது நான் வந்து ஒரு ரிமோட்ல இருந்து, அதாவது கூகுள் மேப்ல கூட என்னுடைய கிராமத்தை கண்டுபிடிக்க முடியாது, அந்த இடத்துல இருந்து தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு ஒல்லியா தேகத்தோட ஒரு பெரிய ஒரு கேமராவை வச்சுட்டு நீங்க நிக்கிற போட்டோ வந்து எங்களுக்கு இன்னும் அப்படியே ஞாபகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீரப்பன் இதுல.
வீரப்பன் வீடியோ இன்டர்வியூ.
ஸோ அன்னைக்கு அந்த போட்டோ எடுக்க போனீங்க, இன்னைக்கு உங்க கூடயே போட்டோ எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களுடைய இதுல தொடர்ந்து. ஸோ இவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? இல்லை இவ்வளோ தரவுகளை நம்ம போய் சேர்க்க போறோம், இப்படி சேகரிச்சுன்னு வருவோம் அப்படின்னு சொன்னீங்களே, இதுல உங்களுக்கு ஏன் கூடுதல் இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இல்லை, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஒரு பத்திரிக்கையாளர் நம்ம ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம். இதில் 10ஓடு 11 இருக்கக்கூடாது, அதில் நம்ம ஒரு தனி அடையாளத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தது. அடுத்தது இந்த வீரப்பன் விவகாரத்தை வேறு யாரும் எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு.
ம்.
எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. அதனால் இதை செய்யணும். இது எல்லை எங்கே போகும், இது ஃபெயிலியர் ஆகுமா சக்ஸஸ் ஆகுமா, இதெல்லாம் வெளியில் வருமோ அப்படிங்கிறத கூட இப்போ தேவராஜ் ஒரு நெருக்கத்தில் ஏதோ ஒரு சூழலில் எங்கிட்ட கூப்பிட்டு 5 நாள் வரைக்கும் நான் தொடர்பு இருந்து உண்மைன்னு அவனே சொல்லலைன்னா அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு வேறு எவிடன்ஸ் என்கிட்ட எதுவுமே கிடையாது.
ம்.
மற்றது எல்லாமே தரவுகள் அடிப்படையில் நம்ம இணைச்சி கொண்டு வந்தது தான்.
ம்.
சில தரவுகள் இருக்குது, ஆடியோவாக மற்ற வீடியோவாகவும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இருந்தாலுமே அவர் வாயாலேயே அவர் சொல்கிறது தான் அது நம்ம கிரெடிட்டாக இருக்கும். அந்த வகையில் அந்த சூழ்நிலைக்கு அவர் வந்திருக்காரு, அதையும் சொல்லியிருக்காரு.
ம்.
அது எனக்கு ஒரு கூடுதல் பலமாக இருந்தது. இது போல தான் இன்னும் அந்த கடைசி 5 நாள் நிகழ்வுங்கிறத பற்றி அவரே பேசுவார்.
ம்.
அவர் பேச வேண்டிய ஒரு சூழல் வரும், அல்லது அதோட பின்னால் இருக்கிற காவல்துறை பேசுவாங்க. இது இந்த அளவுக்கெல்லாம் ரீச் ஆகும், இது அந்த அளவுக்குலாம் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச என்ன, வீரப்பன் அப்படிங்கிற ஒரு நபர் 2 மாநிலம் அல்ல, இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கான ரோல் மாடலாக பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அவருடைய மரணம் எப்படி நடந்தது, அதை தமிழ்நாடு காவல்துறை எப்படி செஞ்சது, அந்த காவல்துறையில் யார் அதை செஞ்சாங்க, அவனுடைய புத்திசாலித்தனம் என்ன, அவங்க எப்படி அதை அணுகுனாங்க அப்படிங்கிறத பற்றி வெளியில் சொல்லணும். அதன் மூலமாக எனக்கு பேர் கிடைக்கிறத விட காவல்துறைக்கும் ஒரு புகழ் கிடைக்கணும், அந்த வேலையை செஞ்சவங்க சரியாக செஞ்சவங்களுக்கு அந்த பேர் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒட்டுமொத்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் கொண்டு போனேன். அதில் ஓரளவுக்கு 90 விழுக்காடு நான் வெற்றி அடைஞ்சதாக தான் நினைக்கிறேன். இன்றைக்கே நான் வந்து வீரப்பனை பற்றி எதிரான ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா என்னையே திட்டுறான்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் மேலே அதீதமான ஈடுபாடு உள்ளவங்க இருக்காங்க. முரட்டு பக்தர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆள் இருக்காங்க.
ம்.
அதை சமூக கண்ணோட்டத்தோடு பார்க்குறவங்களும் இருக்காங்க. மூர்க்கமான அவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா தினேசனுடைய நினைவு தூணை கூட உடைச்சிருக்காங்க.
ம். அவரோட இதை உடைச்சிருக்காங்க.
இது தவறானது.
ம். இது ரொம்ப தப்பு.
அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி போயிட்டார். அதுக்காக அதை சரின்னு சொல்லவோ அல்லது அது தான் சரின்னு வலிஞ்சு நின்றுட்டு நம்ம சண்டை போடுறது தயாராக இல்லை.
வீரப்பன் அப்படிங்கிற வந்து ஒரு எக்ஸென்ட்ரிக்கு இல்லைன்னா ஒரு பைப்போலார். ஏன்னா நல்ல மாதிரியும் நடந்துக்கிறாரு. அவருக்கு வேணும் போது அவருக்கு ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா உடனே வந்து ஒரு சுற்றுறதை நீங்களே கூட சொல்லியிருப்பீங்க, துண்டு துண்டமா போட்டு மீனுக்கு போடுறாங்க.
யாருடைய நாலேஜுக்குமே இந்த மாதிரியான கொடுமையான கொலைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க முடியாது. அவ்வளவு கொடூரமான கொலைகள்லாம் செஞ்சவர் தான். ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு சில காரணங்கள் இருக்குது. இவரை கொல்வதற்காக அவங்க திட்டம் போடுறாங்க, அவரை கொல்றதுக்கு ஒரு திட்டம் போடுறாரு, அந்த மாதிரி போயிட்டுது. அந்த மாதிரியான ஒரு சந்தேகமும் ஒரு சூழ்நிலைக்கும் நான் போயிருந்தேன், எனக்கு அதுதான் நடந்திருக்கும்.
ம். நீங்க எப்படி தைரியமா போனீங்க?
அதில் மாற்றம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு நடுநிலையானவனாக நின்றுவேன்.
ம்.
நீங்கள் செய்கிறது சரின்னா சரி, தப்புன்னா தப்பு. அதில் இதுக்கு நான் உதவி செய்வேன், இதுக்கு நான் உதவி செய்ய மாட்டேங்கிறது ரொம்ப வெளிப்படையாக சொல்லிடுவேன். அதே மாதிரி எதிரில் இருக்கிறவன் யார், அவன் எவ்வளோ பலமானவன், அவன் என்ன மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கான், அது எவ்வளோ பெரிய ஆபத்தை உருவாக்கும், நீங்கள் செய்கிறதனுடைய பின்விளைவு எப்படி இருக்கிறத உடனே சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒவ்வொரு கட்டமாக சொல்லுவேன். அல்லது வேற ஒருத்தர் சொன்னாங்கங்கிற பாணியில் நான் அதை சொல்ல ஆரம்பிச்சிருவேன்.
நீங்க சொல்லியிருக்கீங்களா சார் அவர்கிட்ட? ஏன்னா இந்த மாதிரிலாம் இவ்வளோ பண்ணது இது வந்து தப்பு. இப்போ டிஎஃப்ஓ பாருகட்டும், இல்லை நீங்க மீனுக்கு துண்டம் போட்டு அந்த 3 பேரை கொன்று அதை போனதாகட்டும், இதெல்லாம் நீங்க எப்பயாவது பார்க்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்க கூடாதுங்கண்ணே, நீங்க தப்புங்கண்ணே.
இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னா எனக்கு வெறி அந்த அளவுக்கு வந்துருச்சு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஆழ் மனதில் இருந்த அந்த வேகத்தை உருவாக்குனது. அது நான் கண் முன்னாலே பார்த்துருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுடைய பேரை சொன்னாவே அப்படி கையால் அப்படி முறுக்கேறிடும். துப்பாக்கி தூக்கி குத்துவார், பெட்ஷீட்டை தூக்கி வீசுவார், கிழிப்பார்.
ம். ம்.
ஆஃப் பண்ண வீடியோவை நம்ம அடுத்து பேசுவோம் பார். உடனே யூரின் போயிட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு கல்ல கல்ல 4 குத்து குத்திட்டு அப்புறம் டீயை குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாயிருவார்.
தனி
அந்த மாதிரி அந்த மூர்க்கம் தான் அவர் வந்து இவ்வளோ கொலைகள் செய்கிறதுக்கு காரணமாயிட்டு ஏற்படக்கூடிய யார் இல்லை யார் இல்லை யார் இல்லை.
அந்த செகண்ட்ல அவருக்கு அட்வைஸ் பண்றதுக்கு யாரும் பக்கத்துல இல்ல.
அந்த மூர்க்கம் அவரை கொண்டு போயிட்டுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம போயிடக்கூடாதுன்னு நான் தெளிவாக இருப்பேன்.
ம்.
இன்னொன்று, எந்த தொடர்பாக இருந்தாலும் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் ஒருத்தருக்கு முன்கூட்டி அவர் இன்னொருத்தர்கிட்ட விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சொல்லிட்டோம்னா நமக்கு பாதுகாப்பு. அதை நான் தெளிவாக சொல்லிடுவேன்.
ம்.
இந்த மாதிரியான சிக்கல் இருக்குது, இந்த மாதிரியான சூழல் இருக்குது, இது இப்படி போனால் இப்படி வரும், இப்படி போனால் இப்படி வரும், இதில் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க.
ம். அதை கேட்டுப்பாரா?
கேட்டுக்குவார். அதெல்லாம் ரொம்ப தெளிவாக கேட்டுக்குவார். அதில் எந்த விதமான சந்தேகம் முடியாது, அந்த மாதிரி கேட்டுக்குவார். அதனால தான் நான் ஒரு 8 வருஷம் அவரோட பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது.
ம்.
பேலன்ஸ் பண்ண முடிஞ்சு. கடைசி அந்த 3 வருஷங்களுமே எனக்கு அவர் தொடர்பு வரமாட்டாருன்னு எனக்கு தெரியும் பெரிய அளவில். ஏன்னா என் மேலே கணக்கு போடப்பட்டு நான் கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டது கூட நான் கண்டிஷன் பெயில், எனக்கு 10 வருஷம் கண்டிஷன் பெயில் இருந்தாங்க.
ஸோ திடீர்னு 2001 ஒரு ஃபைன் டே வந்து தமிழக STFலேருந்து உங்கள் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே வராங்க. கொஞ்சம் வெளியில் வான்னு சொல்லி கூட்டிட்டு போகிறாங்க. என்னன்னு கூட பெருசாக சொல்லலை. கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே உங்கள் மேலே ஒரு கேஸ் பதிவாகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நீங்கள் ஜெயிலில் இருக்கீங்க. உங்கள் ஃபேமிலிக்கு வந்து என்னத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க, எதுக்கு போனாங்க, போனவங்க திரும்பி வரலையே அப்படிங்கிற வந்து பயங்கரமான ட்ராமாவில் இருந்திருக்கும். அப்போ அதை அவங்க எப்படி சமாளிச்சாங்க?
என்கிட்ட அப்போ அதிரடிப்படையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் 2.5 கோடி ரூபா பணத்தை கொடுத்து இதை கொளத்தூர் மணிகிட்ட கொடுத்துருங்க, வீரப்பன் ஆப்ரேஷனை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்படி தான் போய் சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த தொகையை விட பெரிய தொகையை ஏற்கனவே அலெக்சாண்டர் எனக்கு கொடுத்துட்டாரு, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், இது எதுக்கு திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, வீரப்பன் விரும்பினால் நான் சரணடை வைக்கிறேன் போங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நானும் கிளம்பி வந்துட்டேன். வீரப்பன் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னதும் மணியன்கிட்ட சொன்னதும், எங்கள் குடும்பத்தை சேர்ந்த யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, அவங்க யாருமே நல்லவங்க சொல்கிறத நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது முத்துலட்சுமிக்கும் பொருந்தும்.
ம்.